இது கொத்து கொத்தா பூ அடு கொத்து கொத்தா காய் வரும்னாங்க.
ஆ
கொத்து கொத்தா போய் பப்பளி காய் எப்படி வந்து தாங்கும் அப்படின்னு ஒரு வாசனை பண்ணேன் நான்.
ம் ம்
அப்புறமேட்டு பார்த்தா தேங்காய் கொலை பூ மாதிரி தரையில் வந்து கீழே இந்த கொலை இது மாதிரி சார் தரையில் வந்து உக்காந்து இது எதுங்க எங்கே காய் எடுத்து எங்கே காய்க்குது, இது எப்படி காய்ச்சி எப்படி வந்து தொங்கும்.
ம் அதான் அதான் அதாங்கம்மா. ம்
அப்புறம் அதுலேயும் பார்த்தா அந்த பூ ஒரு சந்தேகம் வந்துச்சு, சம்பிங் பூ மாதிரி இருக்குது.
ம் ம்
நான் அதுவும் என் பையனுக்கு சொன்னேன், என்னடா கண்ணு தேங்காய் மரம் மாட்டமே வீட்டுங்களாண்ட தேங்காய் செடி சோக்கிங் வச்சுக்கிறாங்களே அந்த மாதிரி பப்புளி செடி சோக்கிங் செடி மாதிரி இருக்குது.
ம் ம் இது வந்து எந்த ஒரு கம்பெனிக்காரரும் அதிகமான ஆண் மரத்தை உற்பத்தி பண்ண மாட்டாங்க.
ம் ஆ
அதனால் வந்து இது லோக்கலில் ஏதாவது ஒரு தயாரிப்பு பண்ணி மரங்கள்லேருந்து விதைகளை எடுத்தோ அதை ப பக்குவப்படுத்தி அதை பேக்கெட்டில் அடைச்சி வந்து லோக்கலில் வந்து விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம் ஆ ஆ இருக்கலாம் இருக்கலாம் சார், அப்படிதான் இருக்கலாம்.
மார்க்கெட் ரீதியில் அப்படி தான் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
பப்பாளி விவசாயத்தில் தான் பெரிய ஸ்கேமே நடந்துட்டு இருக்குது.
ம்
அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி புரிதலோட வாங்கணும். இப்போ நாங்களே நாற்று கொடுக்குறனாலும் எங்ககிட்ட நீங்கள் இதெல்லாம் கேட்கணும் கேட்கணும்.
ம் ஆமாம், கேட்கணும்.
இது வந்து வறட்சி தாங்குமா, வளர்ச்சி நல்லா வருமா, நல்ல ஈல்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும்.
ம் ஆ ஆ
இதெல்லாம் நீங்கள் கேட்டு தாங்க அம்மா வாங்கணும், சரிங்களா? இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிறது இந்த காய்க்கவே காய்க்காதுங்க இந்த மரம். நாங்கள் ஃபீல்டு விசிட் பண்ணுறப்ப இது எங்களுடைய தோட்டமே இல்லை, நம்ம கொடுத்த ஒரு பயிரும் இல்லை அப்படின்றப்ப ஒரு விவசாயி இந்த அளவு பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கம்மா. ஒரு மரத்தை ஒரு தோட்டத்தில் வந்து பத்து மரம் பதினஞ்சு மரம் பெண் மரமா மட்டும் இருந்ததுன்னா அது வந்து எந்த அந்த விவசாயிக்கு எப்படி ஈல்டு எடுக்க முடியும்? அதனால தான் சொல்றோம், இந்த பப்பாளி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கிட்ட தான் நாற்று வாங்கணும், நாங்க தான் பண்ணணும்னு இல்லை, எல்லாருமே பண்ணலாம். ஆனா வந்து தரமான விதைகளை கொண்டு உற்பத்தி பண்ணி கொடுங்க. ஃபேக்கான விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது மார்க்கெட்ல. ஃபேக்கான சீட்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. எல்லாமே அதே கம்பெனி தான். இப்போ ஒரு கம்பெனி ப்ராப்ளம் ஆயிட்டா அந்த கம்பெனில இருந்து நிறைய ஃபேக் வந்து டூப்ளிகேட் தயாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த டூப்ளிகேட் தான் இப்போ வந்து இந்த மாதிரி விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு விவசாய பாதிப்படைய செஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்துல சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் விவசாயத்துல வந்து டாக்டர் விவசாயத்தின் பப்பாளி நாற்று பண்ணைக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். குறிப்பா நீங்க வந்து பப்பாளி விவசாயம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் அந்த வீடியோ. நம்ம ஐயா தோட்டத்துல இருக்கோம், ஐயா கிட்ட சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்க பேருங்க ஐயா?
சுப்பிரமணி,
என்ன மாவட்டங்க ஐயா அது?
வேலூர் மாவட்டம், அணைக்கட்டு அணைக்கட்டு தாலுக்கா,
இது என்ன தாலுக்கால வருதுங்க ஐயா? இது ஊருங்க ஐயா?
ஒடுகத்தூர் அடுத்த சேர்ப்பாடி கிராமம்.
சரிங்க ஐயா. நம்ம பப்பாளி விவசாயம் பண்ணியிருக்கோம். என்ன ரகம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவு பூமியில பண்ணியிருக்கீங்க, எவ்வளவு கன்று வாங்கி நடவு பண்ணியிருக்கீங்க ஐயா?
ஐம்பது சென்ட்டு நானூறு செடி நானூறு செடி வச்சிருக்குது.
ம் ஓகேங்க ஐயா. ஆ
அதில் பாதி செடி நல்லா இருக்குது, பாதி செடி ஆண் மரமாக இருக்குது, ஒரு பூவாக இருக்குது, ஆனால் காய் எடுக்கலை.
எப்படிங்க ஐயா காய்க்குன்னு சொல்லியிருந்தாங்க?
பெருசு பெருசாக நல்லா நீட் நீட்டாக காய்க்குன்னு சொன்னாங்க, செடி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம் ஓகே.
ஆனால் அது இப்போதைக்கு பார்க்கும்போது அப்போ செடி வாங்கி நட்டுட்டேன்.
ம்
இப்போ வந்து ஒன்றும் அது பிரயோஜனப்படுறதா தெரியல.
சரிங்க.
பிரயோஜனம்
அவங்கள தொடர்பு கொண்டு பேசுனீங்களா? அவங்க
அவங்கள தொடர்பு கொண்டு பேசினாக்கா எனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ஆ இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க ஐயா? அரை ஏக்கருக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க? ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்களேன்.
ஒரு பதினஞ்சு இருபதனாயிரம் ரூபாய்க்கு செலவாயிரும்.
நான் நாத்தே வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ஒரு நாற்று.
ஆமாம், நானூறு செடிக்கு அது எட்டாயிரம் ரூபாய் ஆகி போச்சு.
ஆ ஆ
இந்த காம்ப்ளெக்ஸு களம் க களை வெட்டுறது, ஏர் ஓட்டுறது, இதெல்லாம் பண்ணி க சக்தி எருவு எருவு ரெண்டு ஒரு டிராக்டரு மூ மூவாயிரம் ரூபாய், ரெண்டு டிராக்டர் ஆறாயிரம் ரூபாய் இதுக்கே கொட்டி எல்லாம் பார்த்தோம். ஒன்றும் செடி நல்லா இருக்குது, செடி பற்றி குறை இல்லை.
ம்
ஆனால் நம்மளுக்கு பலன் கொடுக்காது, பலன் இல்லை, பலன் இல்லை.
பலன் இல்லை. ஓகே.
பூராவும் வந்து அது காய் இறங்கலை, ஒரு பூவாக தான் இருக்கே தவிர, அதாவது சம்பிங்கி பூ மாதிரியே எடுக்குது பாருங்க, சம்பிங்கி பூ மாதிரியே தான் எடுக்குது.
ம் ஐயா நீங்க சொன்னீங்க சம்பங்கி பூ மாதிரி பூ வந்துருச்சுங்க பப்பாளி மரத்துல அப்படின்னு. என்ன என்ன டைமிங்ல ஐயா? இப்ப நாலு மாசம் ஆகுது, உங்களுக்கு எத்தனாவது மாசத்துல இது மாதிரி தெரிய வந்த ஆரம்பிச்சது?
ரெண்டு ரெண்டரை மாசத்துல ரெண்டரை மாசத்துல செடி பூ எடுக்க ஆரம்பிச்சிச்சு.
ரெண்டரை மாசத்துலங்க. சரிங்க.
இது வரைக்கும் பூ எடுத்துன்னு தவிர காய் ஒதுங்கினா கிடையாது.
இல்ல ஒதுங்கவே ஒதுங்காதுங்க ஐயா. ஆண் மரம் கா பூக்கும், காய்க்காது.
ஒரு பூ தான், ஒரு சம்பிங்கி பூ மாதிரியே இருக்கு. வாசனையும் வருது, அது நல்லா அருமையா இருக்கு வாசனை.
நம்ம ஃபீல்டு விசிட்டுக்கு வரப்ப ஒவ்வொரு விவசாயிக்கும் தெளிவான விளக்கம் கொடுப்போம். இந்த பயிர் எப்படி வளர்க்குறது, என்ன பராமரிப்பு முறைகள் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அந்த வகையில் மேல் பகுதியில் ரெட் லேடி வாங்கி நடவு பண்ணியிருக்காங்க. அதே நர்சரி நபர்கிட்ட தான் கீழ்ப்பகுதியிலையும் கீழ் தோட்டத்துலையும் வச்சிருக்காங்க. மேல் தோட்டத்தில் ஒன்று, கீழ் தோட்டத்தில் ஒன்று. அதில் காய்ப்பு வரத்துக்கு லேட் ஆயிருக்கு, இதில் காய்ப்பு உடனே வந்திருக்குது. பெண் மரத்தெல்லாம் இருக்கிறதெல்லாம் காய்ப்பு உடனே வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு மெயினான காரணம் ஆண் மரம். ஒரு ஆண் மரத்தை இருந்ததுன்னா பெண் மரம் எளிமையாக காய்ப்பு வந்துடும். இது மரமாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, இதுதான் விஷயங்களை. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த ஆண் மரம் எடுக்காதீங்க, ஆண் மரம் வேண்டும் அப்படின்னாங்க. ஒருவேளை அதில் ஆண் மரம் இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக காய்ப்பு வரும் உங்களுக்கு. அந்த காய்ப்பு வந்து உங்களுக்கு உணர முடிஞ்சதுங்களாமா மேல் தோட்டத்தில் இருக்கிறதுக்கும் இதுக்கும்?
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் அது நானே புரிஞ்சுக்கினேன்.
ஆ
ஆனால் சின்ன செடியில் வந்து இதில் வந்து சட்டுன்னு பூ எடுத்து பிஞ்சு ஒதுங்குது.
ம்
ஆனால் அதில் வர்றதுக்கு என்ன இது இவ்வளோ நாள் ஆச்சு இன்னமும் இதில் பூ வைக்கல காயும் ஒதுங்கலையே அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமாடு ரொம்ப லேட் ஆகி தான் காய் வந்துச்சு. வந்தாலே கொஞ்சம் லேட் ஆகி தான்.
லேட்டாகி வருங்க. காய் கூட தன்மை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா ஒழுங்கமைப்பு இல்லாமல் தான் இருக்கும்.
ஆமாம், ஆ ஆ ஆமாம் ஆமாம் சார்.
ஆண் இருக்கிறதுக்கும் பெண் இருக்கிறதுக்கும் ஆண் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வித்தியாசம்.
ஆ ஆனால் இன்னைக்கு நீ சொன்னப்பனால்தான் அது புரியுது எங்களுக்கு. இவ்வளோ சட்டுன்னு இதில் காய் வந்துச்சு, களை கொத்தினே இருக்கிறோம்.
ஆ காய்ப்பு பூ வந்துருச்சு.
இவ்வளோ சின்ன செடியில் பூ வந்துச்சு இது. அப்போ நான் கொஞ்சம் முன்ன வச்சிருந்தா அந்நேரம் காயே வந்திருக்கும் போல இருக்குது இது அப்படின்னு நாங்கள் பேசிக்கிறது உண்டு தான் களை எடுக்கும்போது.
ம் ஓகே ஓகே, கண்டிப்பாங்கம்மா.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆண் மரம் வேணுங்க.
ம்
நூறு இல்லைன்னா இரநூறு மரங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு மரம் வச்சுக்கலாம், இல்லை அஞ்சு மூணு மரம் வைக்கலாம்.
ம் ம் ஆ
அது நர்சரிக்காருக்கு தான் தெரியும்.
மூணு மரம் வைக்கிறது ரொம்ப த ஓகேங்களா?
அது உங்களுக்கு தான் சார் தெரியும்.
சரிங்களா?
ம்
அதிகமான மரங்கள் இருந்துட்டா வந்து விளைச்சலை வந்து பாதிச்சிரும், பெண் மரங்கள் பூக்காது.
ம் சரிங்க சார். சரி.
சரிங்களா?
ம்
அதனால் இப்போ நம்ம தோட்டத்தில் அதிகமான ஆண் மரங்கள் தான் இருக்குது. பெண் மரங்களை காட்டிலும் ஆண் மரம் தான்.
இருக்குது, முக்கால் பாகம் இருக்குதுங்க சார்.
இப்போ நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க.
இப்போ பாருங்க சார், இது நீட்டுக்கு அந்த இந்த ரெண்டு பக்கமும் அதே தான்.
ஆ
இந்த ரெண்டு ஜாரியும் ஃபுல்லாகவே அது இதே தான் இருக்குது.
அதாங்கம்மா.
பாரு, ஒரே ஒன்று கூட இல்லை. அது இங்கே வந்து ஒரு மரங்குது, இதில் வந்து இங்கே இதில் வந்து கீது சார்.
ம் ஓகே ஓகே
இதெல்லாமே ஆண் மரமே தான் சார்.
ஓகே ஓகேங்கம்மா.
பார், ஃபுல்லாக ஆண் மரம் தான். இப்போ இந்த காலையெல்லாம் எடுக்கணும் சார். அதே வெறுப்பில் விட்டுட்டு சார். மழை பெய்யுதுன்னு ஆ
இல்லைங்கம்மா, களையெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னன்னா, களையெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம்.
ரொம்ப வெறுப்பாகி போச்சு.
களையை எடுக்காதீங்க, மரம் எடுத்துருங்க.
நான் நீ ஆச்சரியப்பட்டிருப்ப, அவ்வளோ சுத்தமாக வச்சிருந்தோம் இந்த தோட்டத்தை.
ம் ஆ அதுதான் சார் ஐயா சொன்னாருங்க.
இதுலேயே தான் சார் வேலை எங்களுக்கு.
ஆ
காலையில் வந்துட்டோம்னா இதுலேயே தான் வேலை பொழுது போகிறான்னு ஒரே பில்லு இல்லாமல்.
அதான் அதான் ஐயா சொன்னாருங்க, நான் வந்து கொத்து கொத்தா காய்க்குன்னு நினைச்சேன், இது கொத்து கொத்தா பூக்குது அப்படின்னாரு.
ஆ ஆமாம் சார், பூக்குது சார். அப்படிதான் சொல்லிட்டு சிரிச்சாங்க. இது கொத்து கொத்தா பூ, அது கொத்து கொத்தா காய் வரும்னாங்க.
ஆ
கொத்து கொத்தா போய் பப்பளி காய் எப்படி வந்து தாங்கும் அப்படின்னு ஒரு வாசனை பண்ணேன் நான்.
ம் ம்
அப்புறமாட்டு பார்த்தா தேங்காய் கொலை பூ மாதிரி தரையில் வந்து கீழே இந்த கொலை இது பாரு சார், தரையில் வந்து உக்காந்து இது எதுங்க எங்கே காய் எடுத்து எங்கே காய்க்குது, இது எப்படி காய்ச்சி எப்படி வந்து தொங்கும்.
ம் அதான் அதான் அதாங்கம்மா. ம்
அப்புறம் அதுலேயும் பார்த்தா அந்த பூ ஒரு சந்தேகம் வந்துச்சு, சம்பிங் பூ மாதிரி இருக்குது.
ம் ம்
நான் அதுவும் என் பையனுக்கு சொன்னேன், என்னடா கண்ணு தேங்காய் மரம் மாட்டமே வீட்டுங்களாண்ட தேங்காய் செடி சோக்கிங் வச்சுக்கிறாங்களே, அந்த மாதிரி பப்புளி செடி சோக்கிங் செடி மாதிரி இருக்குது.
ம் ம்
எங்கள் மருமகளை கூட்டின்னு வந்து இப்போ இது அர்த்தம் செல்லில், அந்த செல்லில் காட்டுறா சோக்கிங் செ இது மாதிரி இருக்குது, பார்க் மாதிரி இருக்குது.
ம் ம்
அப்படி தான் இருக்குதுடா நம்ம தோட்டம், காய்க்கின்றது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்ன பின்னால் தான் உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
சரிங்கம்மா. கண்டிப்பாங்கம்மா. இது டாக்டர் விவசாயங்கம்மா.
ம் டாக்டர் விவசாயி.
நம்மளது யூடியூப் சே ஆமாம், டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் இருக்குது நம்மளது.
ஆ யூடியூப். ஆ
எல்லா நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம், ஆயிரக்கணக்கான வீடியோ பார்த்துருக்கோம்.
ஆ ஆனால் கவனிச்சு இருக்க மாட்டோம்.
ஒரு ஏற்கலப்பை போட்டு ஒரு மால் உழுவுற மாதிரி இருக்குங்க, அது நம்ம சேனல் தான்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி ஆ
சரிங்களா? அதில் என்னன்னு சொல்கிறேனுங்கன்னா, எல்லா விவசாய பதிவும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
அதனால தான் விவசாயிங்களே கேட்டுக்கிட்டதுனால தான் நாங்களே வந்து என்னன்னா பப்பாளி நாற்று பண்ணி வந்து வச்சு உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆ ம்
முதல்ல பப்பாளியை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம், அதை வந்து உற்பத்தி பண்ணி நாங்கள் கொடுக்கலாம், விழிப்புணர்வோட கொடுக்கலாம்.
ம் ம்
உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லி கொடுத்தோமா?
ஆமாம் சார்.
இப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த விழிப்புணர்வை நாங்கள் நேரடியாக வந்து களத்தில் ஏற்படுத்தி கொடுப்போம்.
சரிங்க சார்.
எங்கள் நிறுவனர் வந்து ஓனர் எம்டி இருக்காரு, அவரே நேரடியாக வருவார். வந்து பார்வை பண்ணி என்ன மாதிரி விஷயத்த பண்ணலாம், இது மாதிரி தவறு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
பண்ணி கொடுங்க. ம் ம்
ஒருவேளை இது சிறப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா இதை நாலு விவசாயிங்களுக்கு கொண்டு சேர்ப்போம்.
சார் இன்னொன்று சார், இது காய் வரும், அதை வச்சு ஏதோ பண்ணிக்கலான்னு ஏதோ இருக்குது இல்லாத ஏதோ ஒன்று. இந்த டைமுக்கு இதுக்கு உரம் வேணும், அந்த டைம் காசு இல்லை, என்ன பண்ணுறது?
ம்
ஏதோ ஒரு நகை கிகை கொண்டு வச்சு எத்தாந்து செய்கிறோம். ஆனால் நீங்கள் கொடுங்க, அந்த ரெண்டு துண்டு வைக்கிறோம், அதை பார்த்து நாலு விவசாயிங்க இந்த மாதிரி கெட்டு போகாத
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
இங்கே நிறைய நிறைய விவசாயம் இது
உங்களால் பழக்கிட்டோம்
ம் ம்
பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு தான் இது இன்னும்
சார். அந்த பப்ளிக் ஏற்றின்னு போனவங்கள கேட்டாங்க என்ன, இங்கே ஒரு இடத்துல இருக்குது, நான் உனக்கு இது ஆட்டோ சார்ஜ் கூட இல்லாமல் எத்தாந்து இறக்குறேன் நாற்றுனாங்க.
ம்
நான் என்னன்னா அது கொத்தவங்களே நல்லா தானே கொத்தாங்க, ஏதோ காய்க்கு நாங்கள் எப்போ வைக்கல, ஏதோ வச்சோம் நாலு படியாக பத்து காய்னா வந்துச்சு, அதனால அங்கேயே ஏற்றேன் நான்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கம்மா. ம்
இப்படி கொடுத்து கொடுங்க சார், இதுக்கு மேலே நாலு பேர் எங்கள் கொல்லிங்களாண்ட வருவாங்க, அவங்க பார்த்து பல நேரத்தில் ஏற்றோம் அப்படின்னு அவங்களும் ஏற்றுன்னு போய் பொழைக்கிட்ட நாலு விவசாயி கிடக்கூடாது சார்.
இங்க வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா வகையான பப்பாளி வகையான நாற்றுகளும் நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
அதுல குறிப்பா வந்து இந்த ஐஸ்பெரி, ஈகோபெரி, சன்பெரி, ராஸ்பெரின்னு சொல்லக்கூடிய மத்திய பிரதேச வெரைட்டி, இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் காய்க்கிற மரங்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் காய் ம்
அதுவும் இல்லாமல் நம்ம பரவலாக இந்த ரெட் லேடியும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
எல்லா வகையான பப்பாளி நாற்றுகளும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
ம்
நாங்கள் நேரடியாக எல்லா தோட்டங்களுக்கும் போயிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளை சந்திச்சு அவங்க வந்து விவசாய முறை எப்படி இருக்கு, அவங்க என்னென்ன உரங்கள் பயன்படுத்துறாங்க, அவங்க வந்து எப்படி செழிப்பா வளர்க்குறாங்களா, மகசூல் எந்த அளவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 பதி பதி சரிங்க சார்.
சரிங்களா? அந்த வகையில தான் எங்க சார் வந்து பேசியிருந்தாரு.
ம்
இது மாதிரி ஒரு விழிப்புணர்வு வீடியோ நம்ம பண்ணணும், அவர் தோட்டம் வந்து ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாயிருச்சு அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
உங்ககிட்ட நான் வந்து போன்ல பேசினேன்.
சார்.
அப்ப பேசக்குள்ள நீங்களே சொன்னீங்க, இது மாதிரி வந்து விசிறி மாதிரி இருக்குங்க, இது மாதிரி தொங்கிட்டு இருக்கு, பூ மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் சார். ஆ ஆ ம் ஆமாம் சார். ஆ
இந்த மரம் வந்து பாத்தீங்களாமா ஆண் மரம்.
ஆ சரிங்க சார்.
இந்த மரம் வந்து ஆண் மரம்.
ஆண் மரம்,
ம்
ஓகேங்களா?
ஆண் மரம்,
ம் சரிங்க.
இந்த மரம் வந்து எல்லாமே ஆண் மரம்.
ஆண் மரம்.
ஆ மரம். ம்
இதை வந்து நீங்க விழிப்புணர்வோட வா அடுத்த முறை பண்ணக்குள்ள இது வந்து என்ன ரகம், எவ்வளோ நாள் நாள் நாத்து, இது என்ன பருவத்தில் கரெக்டாக நடணும், என்ன மண்ணுக்கு உகந்தது, என்ன இடைவெளியில நடவு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கணும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுவும் இல்லாமல் ஒரு ரகத்தை வந்து தேர்வு பண்ணக்குள்ள இந்த ரகம் வந்து நம்ம மார்க்கெட் ரீதியில எடுபடுமா அப்படின்னு பார்க்கணும்.
ஆ ஆ பார்க்கணும்.
சரிங்களா?
ஆ
ஆ
ஒருவேளை வந்து விலை வந்து மலிவாக கொடுக்குறாங்க நாற்று, இந்த ஒரு நர்சரியிலேருந்து இன்னொரு நர்சரி கால் பண்ணக்குள்ள இன்னும் கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா அது தரமா தரமில்லாத வெறியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
ம் ஆ ஆ ஆ இருக்கு. ஆ கரெக்டு சார்.
இருக்குது.
சரிங்களா?
ஆமாம்,
இப்போ நீங்க ஒரு நல்ல ரேட்டுக்கு தான் இந்த வேற இதுவே வாங்கியிருக்கீங்க. இருபது ரூபாய் ஒரு நாத்துன்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க.
வாங்கணும் சார். ஆமாம் சார்,
ஆனா இது ரெட் லேடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துக்குறாங்க.
ஆனா வெறும் ஆண் மரமாவே இருக்கு, அதிகமான ஆண் மரங்கள் இருக்கு.
ஆண் மரம் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்களா? இது வந்து எந்த ஒரு கம்பெனிக்காரரும் அதிகமான ஆண் மரத்தை உற்பத்தி பண்ண மாட்டாங்க.
ம் ஆ
அதனால வந்து இது லோக்கல்ல ஏதாவது ஒரு தயாரிப்பு பண்ணி மரங்கள்லேருந்து விதைகளை எடுத்தோ அதை ப பக்குவப்படுத்தி அதை பேக்கெட்டில் அடைச்சி வந்து லோக்கலில் வந்து விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம் ஆ ஆ ஆ இருக்கலாம் இருக்கலாம் சார், அப்படிதான் இருக்கலாம்.
மார்க்கெட் ரீதியில் அப்படி தான் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஆ
அதனால் நம்ம தெளிவு இல்லாமல் போயிட்டு ஒரு விவசாயம் வந்து பப்பாளி விவசாயம், குறிப்பாக வந்து பப்பாளி விவசாயத்தில் தான் பெரிய ஸ்கேமே நடந்துட்டு இருக்குது.
ம்
அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி புரிதலோட வாங்கணும். இப்போ நாங்களே நாற்று கொடுக்குறனாலும் எங்ககிட்ட நீங்கள் இதெல்லாம் கேட்கணும் கேட்கணும்.
ம் ஆமாம், கேட்கணும்.
இது வந்து வறட்சி தாங்குமா, வளர்ச்சி நல்லா வருமா, நல்ல ஈல்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும்.
ம் ஆ ஆ
இதெல்லாம் நீங்கள் கேட்டு தாங்க அம்மா வாங்கணும். சரிங்களா? இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிறது இந்த காய்க்கவே காய்க்காதுங்க இந்த மரம்.
சரிங்க சார்.
எனக்கு சொல்ல வருத்தமாக தாங்க இருக்குது.
ம்
இந்த வீடியோ வழியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக வந்து எல்லா விவசாயிகளும் இந்த விஷயத்தை புரிஞ்சிக்கணும் அப்படின்றதான்.
ம்
ஏதோ வாங்கணும் நடவு பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் விவசாயிகளால் கணிக்க முடியாதுமா, இது வந்து ஆண் மரமா பெண் மரமா அப்படின்னு.
ஆ கவனிக்க முடியாது,
பூ வர வரைக்கும் என்ன நம்மளால் கணிக்க முடியாதுங்க.
தெரியலங்க சார். அப்படிதான் வாழ்க்கை சார்.
சரிங்களா? அது வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க பார்த்துருவாங்க. நாங்கள் ஃபீல்டு விசிட் பண்ணுறப்ப இது எங்களுடைய தோட்டமே இல்லை, நாம் கொடுத்த ஒரு பயிரும் இல்லை அப்படின்றப்ப ஒரு விவசாயி இந்த அளவு பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்கம்மா. இந்த மரம் இந்த மரங்கள்லாம் வந்து எடுக்கத்தான் செய்யணும் நம்ம. இது வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து கொடுத்து வச்சிருந்தாவோ இதனால் எந்த பலனும் இருக்காதுங்க, இருக்கவே இருக்காதுங்க.
இருக்காது.
மேற்கொண்டு மண்ணில் இருக்கிற சத்துக்கள் தான் விரயமாகும்.
ஆ சக்தி ஸ்திரம்.
ஆமாம் சார்.
ஓகேங்களா?
இப்போ இதுக்கு வேறு அதுக்கு வேறு தனியாக பண்ணவும் முடியாது. நம்ம என்ன பண்ணுறது சார்?
ஆமாம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது மரம் ஐம்பது மரம் கூட தேறத்துக்கு வாய்ப்பு
தேவையில்லாது சார்.
வாய்ப்பு
அதே தான் சார்.
வாய் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள்
அதனால் வந்து முழுமையாக எடுக்கிறது தாம்மா சிறந்தது.
சரிங்க சார்.
இதுக்காக மேற்கொண்டு நீங்கள் செலவுகள் செய்ய வேண்டாம்.
ஆ ஆ
இந்த மரத்தை நீங்கள் முழுமையாக எடுக்கிறது தான் சிறப்புங்க. எடுத்துட்டு இந்த மண்ணை ஆற போடுங்க, வேற வந்து பயிர் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
இந்த வச்ச தோட்டத்திலேயே மறுபடியும் வந்து நம்ம பப்பாளி வைக்க வேண்டாம்.
ம் சரி.
எந்த ஒரு தோட்டம் பயிர் பண்ணாலும் மறுசுழற்சி பயிருன்னு ஒன்று பண்ணணுங்க.
ஆ ஆ
சரியான இடுபொருள் கொடுக்கணும், தொழு உரம் கரெக்டாக கொடுக்கணும்.
ம்
அதே மாதிரி இந்த பயிர் வச்சோம்னா மறுபடியும் வைக்கிற பயிர் அடுத்த போகத்துக்கு தான் வைக்கணும், இந்த போகத்துக்கே வைக்கக்கூடாது.
வைக்க வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது.
சரிங்களா? அதனால தான் நான் சொல்ல வரோம், என்றைக்கும் வந்து தேர்வு பண்ணக்குள்ள நல்ல ம ரகங்களை வந்து தேர்வு பண்ணுங்க.
ம் நாங்கள் எப்போ எங்களுக்கு தெரியலுங்க சார், தெரியாது.
இல்லைங்க, கண்டிப்பாங்க.
அதை வச்சு இல்லையா, அதை பார்த்து தான் அவங்ககிட்டயே எடுக்கலாம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பாங்கம்மா. அவங்களும் வந்து இப்போ வந்து இது மாதிரி சொல்லக்குள்ள நம்மளுக்கு வருத்தமாக தான் இருக்குது.
ஆ ஆ ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு விவசாயி வந்து நேரடியாக நம்புறது வந்து ரெண்டு பேரை நம்புவாங்க, உரக்கடைக்காரன் நம்புவாங்க, அதுக்கு அடுத்து நர்சரிக்காரன் கண்டிப்பாங்க.
ஆ ஆ என்ன நம்புவாங்க, நம்பிக்கையோட ஏதோ கொடுத்தாங்க.
ம்
ஆனால் ஒன்று கூட இப்படி பார்க்கல சார். நான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒரு மூணு மரமாவது கீழேன்றீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
நாங்கள் பார்க்கல சார். ஒரு இப்போ கூட போய் பாருங்க, அது உள்ள ஒரு மரம் கூட அந்த மாதிரி நான் கண்ணில் பார்க்கல.
அது அதான் அதாவது மோஸ்ட்லி வந்து இந்த மரங்கள் இருக்கணுங்கம்மா. இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து அதிகமான இது தரும்,
இருக்கணும். ஆ காய் ஆ கிடைக்கும்.
ஈல்டு கிடைக்கும், ஈல்டு
ஈல்டு கிடைக்கும்.
ஆனால் இல்லை சார், நாங்கள் அது அது பார்த்துருந்தா ஓஹோ அதில் மூணு மரம் இருந்துச்சு, அது மாதிரி எங்களுக்கு இது
கிடைக்கும்,
ம் கண்டிப்பாங்கம்மா.
அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்துருப்போம். அதனால
இந்த இந்த விழிப்புணர்வு வந்து இருக்கணுங்க. இந்த விழிப்புணர்வு இல்லாதனால தான் நம்ம விவசாயிகள் வந்து நிறைய பாதிப்பு அடையிறோம்.
ஆ ம்
பாதிப்பாடு
ம் ம் சரிங்க சார்.
சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது ஆண் மரம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ இப்போ தெரிஞ்சு போச்சு சார்.
தான் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஏன் புதுசா இருக்கு? ஐயா கூட சொன்னார் சம்பங்கி பூ மாதிரி இருக்குது அப்படின்னு.
ஆ அப்படிதான் சார்.
ஆமா, இது இது உங்ககிட்ட அப்ப பாருங்க, அந்த நுனியில தாம்மா காய்க்கும்.
இதில் போய் காய் எப்படி வருங்க? ஆ காசால புரோஜனம் படா சார்.
இந்த நுனியில காய்க்கும் இல்லைங்கம்மா. இந்த ஆண் மரம் வந்து காய்ப்புக்கு ஏற்றது அல்ல.
இல்லை.
இது வந்து உற்பத்திக்காக தான். எந்த பெண் மரத்தினுடைய பூக்கள் உற்பத்திக்காக தான் ஆண் மரம் தேவைப்படுதுங்க.
ஆ ஆ முதல் பூ ஆடும்போது பத்தாட ஒட்டி ஒட்டி திடீர்னா தெரிஞ்சுச்சு களை சொல்ல.
ம்
சரி இதில் கொத்து கொத்து அப்படி காய்க்குமா காட்டுந்தா இது வந்து இப்படி கீழே தொங்கினா இவ்வளோ பேர் காய் வந்தால் எப்படி வந்து இதில் தாங்கும், எப்படி காய் நிற்கும்?
ஆ கரெக்டுங்க. இந்த நேரத்துல டாக்டர் விவசாய இது பதிவு மூலம் சொல்லிக்கிறோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணை வழியா ஒரு ரெக்வஸ்ட்டை உங்களுக்கு வைக்கிறோம். எல்லா நர்சரி நபர்களுக்கும் ஒரு அஸ் the அம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, விவசாயி நம்மளை நூறு பர்சன்ட் நம்புறாங்க. நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனா இருக்கணும். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா கூட நீங்க நாத்துல சேர்த்து வச்சு கூட வித்துக்காங்க வித்துக்காங்க.
வித்து வித்துக்க வா வாங்கிக்கணும்,
நாங்க வந்து அதுல எந்த இதுவும் சொல்ல வரல. ஆனா வந்து தரமான நாற்றுகளை உற்பத்தி பண்ணி கொடுங்க.
கொடுக்க கொடுக்கணும்.
கண்டிப்பா அந்த விவசாயி இந்த இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம், அதை விட இதுக்கு ஒண்ணு உழைப்பு போட்டிருக்காரு பாருங்க, அதுக்கு எத்தனாயிரம் கொடுக்கறது கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நெஞ்செல்லாம் பதறுது. ஒரு தோட்டத்தை வந்து பாக்குறப்ப இப்ப வந்து அந்த நர்சரி நபர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு தெரியாதுங்க ஐயா அப்படின்னு ஒரே வார்த்தை முடி, இப்படிலாம் வருமா அப்படின்னு எனக்கு தெரியாதுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். ஆனா எதிர்பார்ப்போட அந்த விவசாயிகளுடைய நிலைமை நினைச்சு பாருங்க. இதுக்குதான் சொல்றோம், ஒவ்வொரு தடவையும் நாங்க சொல்றோம், நேரடியா நீங்க ஃபீல்டு விசிட்டுக்கு வரோம், நேரடியா பாக்குறோம். டாக்டர் விவசாயத்துல பப்பாளி நாற்று பண்ணையில நேரடியா நாங்க ஃபீல்டு விசிட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். ஏன் வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பப்பாளி விவசாயத்துல நிறைய விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க, நிறைய வந்து மிஸ்கைட் பண்றாங்க. நிறைய மிஸ்கைட் பண்ணி தான் இது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பயிருங்க இது. நல்ல வந்து விளைச்சல் அதி அதீத விளைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு பயிர், ஒரு கணிச்சமான உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். இதை வந்து மிஸ்கைட் பண்ணி இவங்க கிட்ட விவசாயிகளுக்கு வந்து தவறான அறிவுரைகள் கொடுத்து அறிவுரைகள் கொடுத்து ஆலோசனைகள் கொடுத்து இப்ப பாருங்க தவறான வந்து கன்றுகளையும் கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலா வந்து ரெட் லேடியான்ற கூட இப்ப எங்களுக்கு சந்தேகம் தான். ஏன்னா ரெட் லேடின்ற வெரைட்டி வந்து ஒரு கம்பெனி சார்பா ஒரு டீலர் டைப்ல தான் நமக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆத்தரைஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. எந்த ஒரு பெரிய கம்பெனி நிறுவனங்களா இருந்தாலும் ஆத்தரைஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அவங்களுக்குன்னு முறையான வந்து சர்டிஃபிகேஷன் இருக்கா, இந்த நர்சரி வச்சு நடத்துறவங்களுக்கு பர்ஃபெ அதை பர்ஃபெக்டா நம்ம பண்றாங்களா, விவசாயிகள் நேரடியாக கூப்பிட்டு போயிட்டு அவங்க மாதிரி இந்த மாதிரி புரிதல்லாம் ஏற்படுத்துங்க. இது வந்து டாக்டர் விவசாயத்தின் வழியா நாங்க சொல்லிக்கிறோம். எல்லா விவசாயிகளுக்கும் வந்து ஒரு புரிதல் ஏற்படுத்துங்க. நீங்க வந்து பப்பாளி நாற்று பண்ணை வச்சிருக்கலாம், வேற எந்த நாற்று பண்ணைகள் கூட வச்சுக்கலாம். விவசாயிகளுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இப்ப இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டுருது, இவ்வளோ வந்து ஆண்மரம் இந்த தோட்டத்தை அழிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப இந்த வீடியோ பதிவுக்காக வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இருநூறுக்கு மேற்பட்ட மரங்கள் ஆண் மரமா இருந்தா இது மறுபடியும் எடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி மறுபடியும் வச்சுட்டு வர்றது சாத்தியம் இல்லாதது ஒன்று. அப்ப ஒரு மரத்தை ஒரு தோட்டத்துல வந்து பத்து மரம் பதினஞ்சு மரம் பெண் மரமா மட்டும் இருந்ததுன்னா அது வந்து எந்த அந்த விவசாயிக்கு எப்படி ஈல்டு எடுக்க முடியும்?
அதனால தான் சொல்றோம், இந்த பப்பாளி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கிட்ட தான் நாற்று வாங்கணும், நாங்க தான் பண்ணணும்னு இல்லை, எல்லாருமே பண்ணலாம். ஆனா வந்து தரமான விதைகளை கொண்டு உற்பத்தி பண்ணி கொடுங்க. ஃபேக்கான விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது மார்க்கெட்ல. ஃபேக்கான சீட்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. எல்லாமே அதே கம்பெனி தான். இப்போ ஒரு கம்பெனி ப்ராப்ளம் ஆயிட்டா அந்த கம்பெனில இருந்து நிறைய ஃபேக் வந்து டூப்ளிகேட் தயாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த டூப்ளிகேட் தான் இப்போ வந்து இந்த மாதிரி விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு விவசாய பாதிப்படைய செஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தயவு செய்து நர்சரி பண்ணி வச்சிருக்கிறவங்க லாபகரமான நோக்கத்தோட, லாப நோக்கத்தோட மட்டும் வியாபாரத்தை செய்யாதீங்க. விவசாயம் வியாபாரம் அல்ல. அம்மா வணக்கங்கம்மா.
ந- ந- நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.